ஸ்வீட்டோ காரமோ, அது SVS கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
Hi viewers, S V S கோதுமை மாவுல வெங்காய சம்சா செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வெங்காய சம்சா செய்ய தேவையான பொருட்கள்: SVS கோதுமை மாவு ஒரு கப், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், வத்தப்பொடி ஒரு டீஸ்பூன், மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன், வெங்காயம் அஞ்சு, தேவையான அளவு உப்பு. முதல்ல ஒரு பவுல்ல ஒரு கப் கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சு வச்சு மாவு இப்படி வந்ததும் கையில மாவு ஒட்டாம இருக்க ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா பிணைஞ்சுக்குங்க. இதுதான் பதம். இப்படி மாவு வந்ததும் கையில ரவுண்டா உருட்டிக்கிறேன். இனி உருட்டி வச்சிருக்க உருண்டைய தேய்க்கிறதுக்கு முன்னாடி சப்பாத்தி கட்டையில ஒட்டாம இருக்க கோதுமை மாவுல புரட்டி எடுத்துக்குங்க. இப்படி எடுத்து சப்பாத்தி கட்டையில மெதுவா தேய்ச்சா அழகா ரவுண்டா வந்துரும். இத சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுக்காம ரொம்ப நைஸா தேய்ச்சி எடுத்துக்குங்க. அப்பதான் சம்சா மொறுமொறுன்னு வரும். எல்லா மாவையும் தேய்ச்சி வச்சிருக்கிறேன். இதே போல நீங்களும் தேய்ச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நாம கோதுமை சம்சாக்குள்ள வைக்கிற வெங்காய கிரேவி செய்ய போறோம். அதுக்கு எடுத்து வச்சிருக்கிற அஞ்சு வெங்காயத்தை இப்படி நீல வாக்குல கட் பண்ணிக்கலாம். இப்ப அடுப்பை பத்த வச்சு ஒரு கடாய் வச்சிருக்கிறேன். கடாயில ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊத்தி எண்ணெய் சூடானதும் நறுக்கிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன், வத்தப்பொடி ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா இதே மாதிரி வதங்கினா போதும். அடுத்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி தேய்ச்சி வச்சிருக்க கோதுமை மாவை தோசைக்கல்ல போட்டதும் உடனே திருப்பி போடுங்க. லைட்டா வெந்தா போதும், ரொம்ப வேகக்கூடாது. இதே போல சுட்டு வச்சுக்கோங்க. சம்சாவை மடக்கும் போது ஒட்டுறதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் கோதுமை மாவுல கொஞ்சமா தண்ணி சேர்த்து இப்படி பேஸ்ட் மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். அடுத்து சுட்டு வச்சிருக்க கோதுமை மாவை இரண்டு பக்கமும் ஓரத்தை கட் பண்ணிக்கோங்க. அடுத்து நடுவுல ரெண்டா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதை மெதுவா மடிச்சு நடுவுல வெங்காய மசாலா உள்ள வச்சு இப்படி மூடுங்க. முட்டுறதுக்கு கோதுமை பேஸ்டை லைட்டா ஓரத்துல ரெண்டு பக்கம் தடவி மடிச்சா நல்லா ஒட்டியிருக்கும். அவ்வளவுதான். இதே போல எல்லாத்தையும் மடிச்சு வச்சுக்கலாம். அடுப்புல எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கோதுமை சம்சாவை ஒவ்வொன்றா மெதுவா போடுங்க. போட்டதும் உடனே திருப்பி விட்டுருங்க, சீக்கிரமா வெந்துடும். பாருங்க, நல்லா புசு புசுன்னு கலர்ஃபுல்லா வந்துருச்சு. ஒரு நிமிஷத்துல ரெடி ஆயிரும். சோ பொரிச்சு எடுக்கிறது ரொம்ப ஈஸி. அவ்வளவுதான், கோதுமை சம்சா ரெடி ஆயிருச்சு. சிலருக்கு உருளைக்கிழங்கு கேஸ்ட்ரபிள் சேர்த்துக்க மாட்டாங்க. அவங்க இதே மாதிரி வெங்காய சம்சா செஞ்சு சாப்பிடலாம். கோதுமை மாவு வெங்காய சம்சா அப்படி ஒரு ருசியா இருக்கும். நீங்களும் கட்டாயம் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெங்காயத்தோட உருளைக்கிழங்கு கேரட் சேர்த்து செய்யலாம். அடுத்து ஒரு வீடியோல அதே மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.